ஹாய் ஹலோ வணக்கம் நண்பா, நான் உங்களோட கெட்டவன். இந்த பஸ்ஸில் ஒரு மழை கட்சி ஒரு தடவை ஏறினேன். என்னடா இதில் ஸ்பெஷலாக இருக்குன்னு பார்த்தா பின்னாடி பார்த்தா ஏதோ சொர்க்க யாத்திரைக்கு கூட்டு போகிற மாதிரியே பெரிய ஏற்றத்தோடு வச்சுருந்தாங்க. இதில் எதுக்குடா இத்தனை சீட் இருக்குன்னு பார்த்தா எண்ணி பார்த்தா வெறும் முப்பத்தஞ்சு சீட்டு, ரெண்டு சீட்டு கண்டக்டர் ரெண்டு டிரைவருக்கு, மற்றவங்க எல்லாருமே ஒன்லி நிற்கிறதுக்கு மட்டும் தான் அந்த சீட் இருக்குது. ரொம்ப வேஸ்ட் அந்த பஸ்ஸு. ஆனால் பாண்டு இருந்துச்சுங்க, பெரிய பஸ்ஸுங்க. ஆனால் அதே கட் பண்ணி நம்ம ஊர் பக்கம் வந்தோம்னா டவுன் பஸ்ஸு மொத்தம் நாற்பத்தேழு சீட்டு, ரெண்டு சீட்டு கண்டக்டர் ரெண்டு டிரைவருக்கு. இது மட்டும் இல்லாமல் லக்கேஜ் வைக்கிறதுக்கு வேறு இடம் வேறு இருக்குது. ரொம்ப சின்ன பஸ்ஸுங்க, ஆனால் அதில் நாற்பத்தஞ்சு சீட்டு. ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு. ஆனால் நம்ம ஊர் பக்கம் அந்த பஸ்ஸில் ஏறி போனோம்னு வச்சுக்கோங்களேன், அழகான பாடல்கள் கேட்டுக்கிட்டு வயல் வரப்புகளை பார்த்துக்கிட்டே போகலாங்க. ஆறு ஓடை எல்லாத்தையும் ரசிச்சுக்கிட்டே போகலாம். ஆனால் சென்னை இந்த பஸ்ஸில் ஏறணும் பார்த்தீங்களா, ரொம்ப வேஸ்ட்டுங்க. அவ்வளோ பெரிய பாண்டு இருக்க பஸ்ஸில் என்னங்க எல்லாருமே நின்றுட்டு போகிறதுக்காங்க பஸ் வச்சுருக்காங்க. நம்ம ஊர் டவுன் பஸ் தாங்க என்றைக்குமே பெஸ்ட்டு. ஆனால் சென்னையில் இருக்கிற பஸ்ஸு காசுக்கு பிடிச்ச கேடுங்க, சுத்த வேஸ்ட்டுங்க அந்த மாதிரி பஸ்ஸெல்லாம்.